அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிர பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிர கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னிராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது நவம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இருக்கக்கூடிய சரி நீர்களே வாங்க போகலாம் ஆண்டவன் உத்தரவுப்பட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நேரடியாக பக்தருடைய கனவுளை காட்சி தந்து குறிப்பாக ஒரு பொருளை உணர்த்துவார் அந்த பொருள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவப்பட்டியில் வைக்கப்பட்டு போஜிக்கப்பட்டு வருதுங்க இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அப்படின்னா இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் இந்த தாக்கம் அப்படிங்கிறது உலகத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நன்மையை ஏற்படுத்தலாம் சில நேரங்களில் தீமையையும் ஏற்படுத்தலாம் வரக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே முருகப்பெருமான் குறிப்பாக உணர்த்துவதாக கருதப்படக்கூடிய இந்த பொருள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஆண்டவன் முத்திரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் மாற்றத்தின் நேரத்தில் உருவாகக்கூடிய நவக்கிரகம் மாற்றம் ரொம்ப ரொம்ப மகத்துவம் பெற்றுதான் பார்க்கப்படுகிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா கிரகங்கள் வந்து சில நாட்களில் சில நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய நிலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்றக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்படும் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு நிலைகள்லையும் வேறுபட்ட பலன்கள் கொடுக்கப்பெறும் அதிலும் விசேஷ நாட்கள் திதி நாட்கள் பௌர்ணமி அமாவாசை போன்ற முக்கிய நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அந்த வகையில் சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசிகளை பிரந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க பெற போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில்பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த காலகட்டம் சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருக்கிறது நல்லதுங்க அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தல தடைகள் இருக்கத்தான் செய்யும் பொறுமையாக கையாள்வதன் மூலமா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம் மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப் போகிறது மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதறவிடாம படிக்கிறது அவசியம் விளையாடும் போது கவனமாய் இருக்க பாருங்க எதுலையுமே லாபமான நிலை உருவாகலாம் எடுத்த காரிய சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க பணவரத்து அதிகரிக்கும் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு கவனத்தை செலுத்துவது அவசியம் அவருக்காக செலவு செய்ய வேண்டிய சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம் நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் உரைய பெறுவீங்க இந்த காலம் தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும் ஆனாலும் கைக்கு பணம் கிடைக்கிறதுல தாமதமான நிலை உருவாகும் புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கப்படுவீங்க வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படுவீங்க முத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேன்மை அடைவாங்க குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வாங்க கணவன் மனைவிக்கு இடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகள் மூலமாக மதிப்பு உயரலாம் அதே நேரம் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம் சிறிய விஷயத்திற்கு கோபம் வரலாம் கட்டுப்படுத்துவது நன்மையை தரும் திடீர் பண தேவை உண்டாகும் தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சலும் உருவாகும் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுறது நல்லது எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதுல தாமதம் உருவாகலாம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருடனும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது பதவி உயர்வு சம்பள உயர்வு தாமதப்படலாம் குடும்பத்தில இருப்பவர்களின் செயல்பாடுகள் தங்களுக்கு டென்ஷன் தருவதாகவே இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம் பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வதும் அவர்கள் பூக்களை வெட்டு படிப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை தரும் மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும் மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் பாடங்களை படிக்கிறது அவசியம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலம் முழுவதும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க பாருங்கள் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்கணும் இந்த கால துவக்கம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அதனால் நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் முடித்து து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் பகுதியில் வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம் மந்தமான சில உண்டாக தாங்க செய்யும் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வந்து உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் மற்றபடி வந்து பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க உடனே வெற்றி கிடைக்காது இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமா முடிய எந்த வித எவ்வித அச்சப்பாடும் கிடையாது அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில் வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வாழ்க்கையில் கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்தலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க விடாமுயற்சிய செய்ய வேண்டியது அவசியமாகிறது வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம் தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம் சோம்பேறித்தனத்தை தூரம் வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று பகல் நேரத்தில் தூங்காம வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க கணவன் மனைவி விட்டு நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று சில நேரங்களில் தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும் அதே மாதிரி பிள்ளைகளால் திடீர் செலவினங்கள் உண்டாகத்தாங்க செய்யும் இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும் வீண் மன காரிய தாமதம் உண்டாகலாம் கவனமாக இருங்க பணவரத்து அதிகரிக்கும் வாக்கு வன்மை ஏற்படும் தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க தொலை தூரத்தில் இருந்து நல்ல தக்க தகவல்கள் வந்து சேரும் வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க லாபம் கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டம் பெறுவாங்க கௌரவம் அதிகரிக்கும் நிலுவைத் தொகையும் வந்து சேரும் பதவி உயர்வும் தங்களுக்கு பெறலாம் தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க பணவரத்து இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறுவீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன கசப்புகள் மாறும் குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க புதிய நண்பர்களின் சேர்க்கை அவர்களால் பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகரிக்குங்க கவலைகளும் தங்களுக்கு நீங்க அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம் குடும்பத்துல குதூகலங்களும் உண்டாகலாம் வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறும் தங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க எதிர்பார்த்த பணமும் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு திறமைகள் அதிகரிக்கும் தங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும் மனதுல தைரியம் பிறக்குங்க இந்த காலம் செல்வ சேர்க்கை உண்டாகும் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதுனால வாக்கு வன்மையும் அதிகரிக்கும் பல விஷயங்களை தங்களுக்கு சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் முக்கிய நபர்களின் அறிமுகம் பெறுவீங்க இந்த நேரத்துல பல்வேறு வகைகள்ல அனுகூலங்கள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்